ஹாய் நண்பர்களே, இதான் கொள்ளுக்கா பார்த்துங்க.
ஹாய் உறவுகளே, நாங்கள் வந்து கொள்ளுக்கா பிடுங்கிறதுக்கு காலையிலே வந்து சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு எட்டு மணிக்கெலாம் கொள்ளுக்காட்டுக்கு வந்துட்டேங்க. கொள்ளுக்காட்டுக்கு வந்து கல்ல கொள்ளுக்கா பிடுங்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ வந்து மணி பதினோரு மணிக்கு தாங்க நான் வீடியோவே எடுத்தேன்.
காலையில் வந்து இது பிடுங்கணுங்க.
பதினோரு மணிக்கெலாம் நல்லா வெயில் இருந்ததுங்க. வாங்க கொள்ளுக்காவை வந்து காட்டுறேன். கொள்ளுக்கா வந்து இப்படி தான் இருக்குங்க. வெயில் ஏற ஏற வெயில் ஏற ஏற கையெல்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சிடுதுங்க. எப்படி இருக்குது பாருங்க. இதாங்க கொள்ளு கொள்ளுக்கா கொள்ளுக்கா செடிங்க. இதான் இதுதான். இது வந்து காலையில் பிடுங்கினதுங்க. சரி வெயில் ஆகி போச்சு, இனிமேட்டு மாட்டை ஓட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கன்றுக்குட்டி மூ கன்றுக்குட்டி மூணு உருப்படி பிடிச்சிட்டு வந்ததுங்க. அதை ஓட்டிகிட்டு கிளம்பலான்ட்டு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வெயில் ஆகி போச்சு, தண்ணியும் மூ முடிஞ்சுதுங்க. தண்ணியை குடிச்சிட்டு இனிமேட்டு கிளம்ப வேண்டியதுதான். இதான் கொள்ளுக்காடு பார்த்துக்குங்க. நல்லா ஒரு தழை இல்லாமல் கொட்டிடுச்சுங்க. தண்ணியும் காலிங்க. சரி நம்ம போய் நரிப்பைத்தாங்கொடியை பார்த்துட்டு போயிடலாம். காய் இல்லை மாட்டை கட்டுன்னாருங்க. சரி அந்த மா நரிப்பைத்தாங்கொடியும் போய் பார்த்து வந்துடலான்ட்டு கிளம்பிட்டேங்க. இது வந்து சோளக்காடுங்க. சோளக்காட்டில் வந்து கள்ளச்செடி முளைச்சி கிடக்குங்க. இதாங்க ந நரிப்பைத்தாஞ்செடி. நரிப்பைத்தாஞ்செடியில் ஒவ்வொன்றும் காய் நல்லாவே இருக்குதுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா இருக்குது. ஒரு பத்து நாளைக்கு விட்டோம்னா நல்லா காயாகிக்குங்க. விதைக்காத ஆகுங்க. இங்கே பாருங்க காய் எப்படி இருக்குன்ட்டு. சரிதான்ட்டு நரிப்பைத்தாஞ்செடியெல்லாம் பார்த்துட்டு மாட்டை ஓட்டிக்கின்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.